சாமி மாயா பணியாரம் நல்லா விற்கணும்.
有人，
ஆச்சி ஒச்சாயி பாப்பா ஒட்டி ஒச்சாயி எங்கள் சியா மட்டும் மாயா நல்ல மாயா நல்லா பணியாரம் விற்கணும். உசிலம்பட்டியில் வந்தால் கருப்பாயி பணியாரம் கருப்பாயி பணியாரம் பேர் போச்சு. என் பணியாரம் என்றாலும் தனி மதிப்பு தான். அத்தையே மாவுக்குள்ளே துப்பி விட்டேன், யாரும் பார்க்கல. முழுத்து நீங்கள் காணோம். ஏ வாங்கடி, என்ன பணியாரம் பணியாரம் காலையில் வந்து கேட்ட வாடி செல்வி, என்ன பணியாரம் வேணாமா?
பணியாரம் வேணாம்.
ஏன் பொருளா ஊற்றிக்கிறீங்க, அதுக்குள்ளே வந்து நிற்பாங்க பொருளா. என்ன மொக்க கண்ணமா வந்திருக்கா? யார் வீட்டு விருந்தாளி விருந்தாளி வந்திருக்காங்களா? அப்புறம் எப்படி ஒன்று பணியாரம்
ஏத்தா பணியாரம் இருக்கா? ஆத்தாடி.
என்னடா
有人。
சும்மா பணியாரம் தொங்கி கடிச்சு, வேற ஒன்றும் இல்லை.
ஆ, நேற்று மகன் அனுப்பிவிட்டேன், பணியாரம் ஒன்றும் கொடுக்காம அவனை காக்க வச்சு விரட்டி விட்டுருந்துருக்கேன்.
ம்
இன்னைக்கு விருந்தாள் வந்திருக்காங்க.
வாரம் முழு வாங்கி திங்கிறீங்கல்ல, காசு கொடுத்தோன்னா இந்த கிளையை சுட்டு பணியாரம் எம்புட்டு வரப்போகுது?
ஆ, காசுன்னு ஓடியா போயிடுவாங்க.
பத்து ரூபா இருபது ரூபா லாபம் கிடைக்கும்.
ஆ,
ஒம்பாடு வாலி வாலியாக வாங்கி போய் திங்கிறீங்க, காசுண்டா கொள்ளுன்றீங்க.
என்ன உன் பணியாரம் ஊர்க்காரங்களுக்கு கொடுத்து விட்டா நல்லா சந்தோஷமா நம்ம ஊர் பணியாரம் சந்தோஷமா சாப்பிட்டோம்னு வந்தா.
சந்தோஷமா மதுரை மாவட்டத்தில் உசிலம்பட்டி எங்கள் தேனி எங்கேருந்து ஆர்டர் வரும் தெரியுமா?
ஆ ஆ
சுத்தமாக நான் ஒருத்திதேன் இந்த க இந்த உசிலம்பட்டி மாவட்டத்தில் சுத்தமாக ஒருத்தி நான் ஒருத்தி தான்.
ஆத்தா, சத்தாங்க என்ன
பொடி போடாடி, சுறுசுறுப்பு இல்லைடா.
ஏப்பா பணியாரம் சோறு கொஞ்சம் சுத்த பத்தமாக இருக்க வேணாமா? ஒரு பெரிய மனுஷன்.
காசை குடுக்க வக்கில்லாத கடங்கார நாய்க்கு கைகால் சுத்தம் கேக்குதா?
சுத்த வத்தம் எனக்கு சொல்லி தரையாக்க.
ஆ,
அப்புறம் மூக்குப்படி கையில் விடாம என்ன நான் காய மாவை விட்டு கிளம்பிக்கிறீங்க.
ஏய் கருமம். சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்குற பரவாயில்ல, பெரிய ஆளுகளும் வந்து வாங்கி சாப்பிடுதுன்னு கொஞ்சமாச்சு. சரி, எப்படித்தான் வாங்கி திங்கிறாங்க.
கடன் கேட்குறாங்கன்னு இருக்கா, இப்படி செய்றியா இல்லை என்ன இப்படித்தான் பண்ணுறியா பணியாரம்?
மொதல் காசை கொடு, பழைய காசை கடனை கொடு, அப்புறமேலுக்கு பணியாரம் வாங்கிட்டு வா.
ஆ
கோணை வச்சு புருஷன் மாதிரி நல்ல பா அப்படி கருப்பட்டி பாவல் முக்கி முக்கி தின்ன தெரியல, காசு கொடுக்க தெரியுதா?
நான் திங்க மாட்டேன், அவ தான் என்னத்த வாங்கிட்டு வான்ட்டு அவ ஒரு எச்சி கிளம்புண்டா.
ஆ நீ மோந்து தான் பாப்ப. இன்னும் உங்கள் அப்பே வாங்கின கடனை என்ன இருக்கு உங்களுக்கு தெரியாதா?
ஆ ஆ இங்கே விருந்தாளி ஆள் வந்திருக்காங்க, எதுவும் கிடைக்குமா? இன்னும் கிடைக்காது.
ஏலே பொருளா இப்படி சட்டியை வச்சுருந்தா வெறும் சட்டியை வச்சு உட்காந்து உட்காடுறா சுட்டுக்கிறேன். புது சட்டி மொத்தம் வரவு மாட்டேங்குது.
இதை மொதல் எனக்கு இது மொதல் எனக்கு கொடுத்தா
ஊதுரா பார்த்துக்கு இருக்க ஊதுரா பூரம் சாம்பலா பரப்பி விட்டேன். என்னங்கடா அங்கிட்டு ஆத்து உங்களோட இந்த பணியாரத்தை பூரா உனக்கு தான் போடுவேன்.
இவன் அமைத்து விட்டியான் போய் ஊற வச்சுக்கிட்டு சின்ன பையனை வச்சுக்கிட்டு.
புது சட்டி மொத்தம் வரவு மாட்டேங்குது. எப்படி கொண்டு பணியாரம்?
ம் இன்னைக்கு பணியாரம் கிடச்சது மாதிரி தான். என்னத்த பணியாரம் கிடச்சி
மூன்று ரூபாய்க்கா? இன்னும் பெரிய அண்டா இல்லையா? இந்த கிண்ணம் தெரிஞ்சு சின்ன கிண்ணமா கொண்டு இருந்திருக்கேன். மூணு ரூபாய்க்கு பணியாரம் போடா அங்கிட்டு.
有人。
மூஞ்சியை பாரு, மூன்று ரூபாய்க்கு உனக்கம்ன்றா அவனை
எனக்கு ரெண்டு ரூபாய்க்கு.
கொண்டாடா. இப்போ கோத்தாலும் கூப்பிடணும் கூப்பிட்டுக்காடா. பதினஞ்சு ரூபா மொத்த காசு தர வேண்டியிருக்கு.
நாளைக்கு வந்து நான் வாங்கிக்கிறேன்
தூக்கு வலி சரியா போச்சு, ஓடி போங்க.
சார். நான் நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன்.
நீ நாளைக்கு இந்த பக்கமே வர வேணாம் போ, நானா சுட்டு தின்னுக்கிறேன். போங்கடா அங்கிட்டு.
கிளம்பிட்டு எப்படி பணியாரம் வாங்கிட்டீங்கன்னு தெரியல. இந்த கடன் கொடுக்கறதுக்காக.
ஆ கடன் கொடுத்தா நல்ல கழுவி, கடன் கேட்டால் காசை கேட்டால் கெட்ட கழுவி உங்களுக்கு. போங்கடா. பணியாரமான ஒரு மானம் அடுப்பும் போடல ஒன்றும் போடல. விடியமான வரக்கால் போய் வந்து எந்த வரக்கால் வந்து வரக்கால் வந்து அடுப்பு எரிய மாட்டி முட்டுது. சரி ஏ செல்வியே பணியாரம் கேட்டவா?
எனக்கு வேணாம் அப்பத்தா.
என்ன அடி உனக்கு வந்த கராக்கி?
நீ எப்போ பார்த்தாலும் எனக்கு மட்டும் பணியாரம் லாஸ்ட் லாஸ்ட்டில் கூப்பிட்டு கொடுக்குற, அது இருந்தால் கொடுக்குற.
ஏ சொந்தக்காரின்றான்றி பூரா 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 படிக்கிற வயதில் பள்ளிக்கூடத்துக்கு போறவன் என் பணியாரம் திண்டா தாண்டி அவனுக்கு படிப்பே வருதான்.
நேற்றுல எனக்கு தராமே பற்றி விட்டுட்ட.
இந்த நேற்று நேற்று பார்த்து எம்பிடு கராக்கி. நேற்று ஊருக்குள்ள நிறைய விசா விசேஷ வீடு நிறைய ஆளுங்க வந்திருந்தாங்க.
நீ டெய்லி மிச்ச பணியாரமாக கொடுக்குற, அதனால தான் நான் வரல.
அதனால ஆ இல்லை என் பணியாரம் நல்லா இருக்கும்லடா, என் பணியாரம் தின்னு தானே பள்ளிக்கூடத்துக்கே போவேன், மொத்தம் படிப்பே வராது இவனுக்கு. இப்போ என் பணியாரம் தின்ன பிறகு இப்போ பாரு இங்கிலீஷில் அப்படி பேசுறியான். என்ன நினைச்சேன் என் பணியாரத்தை பற்றி? ஏண்டா? ம்.